இப்போ நாம இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கியத்தை வச்சு ஒரு இயற்கணித கோவையை எழுத போறோம் இதுல எக்ஸ ஒய்யால பெருக்கி அப்புறம் ஏ பி மற்றும் சிஆளை பெருக்கி அதோட வித்தியாசத்தை இயற்கணித கோவையா எழுத சொல்லியிருக்காங்க முதல்ல எக்ஸ ஒய்யால பெருக்கணும் இல்லையா இதனா எக்ஸ் பெருக்கல் ஒய் இப்படியும் தட்டச்சு செய்யலாம் இல்லைனா எக்ஸ் ஒய் அப்படின்னு செய்யலாம் இது ரெண்டுமே ஒன்று தான் அப்புறமா கழித்தலை போட்டுக்கிட்டு ஏவை பி மற்றும் சியால பெருக்கணும் இல்லையா இதுக்குன்னா ஏ பெருக்கல் பி பெருக்கல் சி அப்படின்னும் தட்டச்சு செய்யலாம் இல்லைனா ஏ பி சி இப்படின்னும் தட்டச்சு செய்யலாம் இது ரெண்டுமே ஒரே அர்த்தத்தை தான் கொடுக்குது இப்போ பாருங்களேன் நாம் அழகாக ஒரு இயற்கணித கோவையை வகுத்துட்டோம் அது என்னென்னா எக்ஸ் ஒய் கழித்தல் ஏபிசி விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்